ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த ஓட்டு மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையே வந்து கொஞ்சம் வந்து நம்ம கப்பின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படி செஞ்சோம் அப்படின்னா, இந்த நம்ம மாவை வந்துட்டு நல்லா வந்துட்டு இடியாப்பத்துக்கு வறுப்போம் இல்லையா, அப்போ வறுக்கும் போது இந்த கப்பியெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். இதில் வந்து புட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்லா சாஃப்டாகவும் வந்து இருக்கும். நீங்கள் ஒரு முறை வந்துட்டு இந்த இடியாப்ப மாவு வறுக்கையில் இதை வந்து நல்லா ஜலிச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து புட்டு செஞ்சுக்கலாம். அந்த ஜலிச்ச மாவை வந்து இடியாப்பம் செஞ்சுக்கலாம். இந்த சலிக்கிறது எப்படி, இந்த மாவை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத நான் வீடியோ வந்து போடல, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்னொரு நாள் நான் வந்து போடுறேன். இப்போ இந்த மாவை எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கிறேனுங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றணும். இந்த மாவு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய பெரிய கப்பியாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு கூட நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா எல்லா சைடும் வந்து நல்லாவே வந்துட்டு ஊறி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த புட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து வேகாது. அதுவும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைகிறேன். நீங்கள் வந்து அங்கங்கே பிசையாமல் விட்டீங்க அப்படின்னா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அவ்வளோதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. அதனால தான் வந்து ஏற்கனவே வந்து தண்ணி ஊற்றிட்டு ஊற வைப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றிலாம் ஊற வைக்கலைங்க. இதுலேயே வந்துட்டு நம்ம வந்து அப்படியே செஞ்சாச்சு. இது வந்து நம்ம வந்து சிகப்பரிசி, இந்த மாப்பிள்ளை சம்பா இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து பச்சரிசி, இந்த சிகப்பரிசிலேயே வந்து பச்சரிசி வந்து விற்பாங்க. அந்த மாதிரி அரிசியும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அதையும் வந்து இடியப்பத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சாய்ஸ் என்னன்னாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து இதிலே மிஷினில் கொடுத்து ஆட்டுறீங்க அப்படின்னா அவங்ககிட்டே நீங்கள் வறுக்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க வறுக்கும்போது இந்த கப்பி கிடைக்காது. ஆனால் இடியப்ப மாவு மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். நாமளாகவே வந்து வறுத்து எடுத்தால் தான் வந்து இந்த இடியப்ப மாவு வந்து நம்மளுக்கு வந்து இடியப்பத்துலேருந்து புட்டு மாவு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து எப்படி அவிக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த மாவில் இன்னொன்று இருக்குங்க. இதில் வந்து நல்லா வந்து ஜீனி தேங்காய் போட்டு சாப்பிட்டீங்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் வந்து கொடுக்கும். இப்போ வந்து நம்ம எதில் அவிக்கிறோமோ அதை எடுத்து அந்த அந்த கடாயை வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுலேயே எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு இதை வந்து தூக்கி வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து வெந்துடும். ரொம்ப 10 நிமிஷம் கூட இது வந்து கொஞ்சம் அதிகம் தான் நம்மளுக்கு, அதுக்குள்ளேயுமே வந்து வெந்துடும். மித்த புட்டெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாஃப்ட் இருக்காது. ஆனால் இந்த புட்டு வந்து சாஃப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. குழந்தைங்க வந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு புட்டு தான். இப்போ நாம் வந்து இதை வந்து அவிச்சாச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கங்கே வெள்ளையாக இருக்குது. அதுலலாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த தண்ணி வந்து போட்டு நம்ம ஒழுங்காக வந்து தண்ணி இன்னும் படலை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லலையா, தண்ணி வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் போடணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்படி ஊற வைக்கலைன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே வந்து இருக்கும். அது உங்களுக்கு வந்து வேகாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வறுத்த மாவுனால அது வந்து வெந்து தாங்க இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிடலாம். இப்படி கொட்டும் போது ஒன்றுமே இல்லை பாருங்களேன், ஒட்டவே செய்யாது. அப்படியே அந்த புட்டு வந்து ரெடி ஆயிரும் உங்களுக்கு. இப்போ நம்ம கொட்டியாச்சுங்க. கொட்டினதுக்கப்புறம் தேங்காய் துருவலை வந்து அதில் வந்து போட்டுடலாம். தேங்காய் துருவலை போட்டுட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம்.
நாட்டு சக்கரை போடும்போது அதனோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து வேறு மாதிரி வந்து இருக்கும். இதுவே நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்திங்கன்னா கூட அதுவும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் உங்கள் சாய்ஸ் தான் அது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நல்லா நிறையா வந்து தேங்காய் துருவல் வந்து போட்டிருக்கோம். புட்டுக்கே வந்து தேங்காய் துருவல் தாங்க வந்து டேஸ்ட்டே. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து நாட்டு சக்கரை தான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை நீங்கள் சூடாக போடும்போது நல்லா வந்து இலகி அது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இலக்கம் கொடுக்கறதுனால எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ நம்ம வந்து ரெண்டையும் வந்து பிசைஞ்சாச்சு. ஃபைனலாக வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து அதில் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து புட்டு வந்து நல்ல வாசமாக வந்து இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு புடி மாதிரி பிடிச்சி கூட இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கூட வந்து சாப்பிட்லாம். இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு புட்டு. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இது வந்து நம்ம தேங்காய் துருவும் போது அந்த நார் வந்து வந்துருச்சு. அதனால தான் வந்து இப்படி இருக்கும். பாருங்கள், சூப்பரான புட்டு ரெடி. Okay, bye.